இப்போ ஜுரமும் சளியும் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். கிளினிக்லாம் ஒரு வார் ஜோன் மாதிரி இருக்குது. மக்கள் வந்து அப்படியே கூட்டம் கூட்டமாக குவியிறாங்க. ஒரு ஃபேமிலியில் உள்ள எல்லாருக்குமே சளி ஜுரம் வந்துட்டு இருக்கு. நாலு நாளைக்கு முன்னாடி பெரிய பையனுக்கு சளி இருந்துச்சு, இப்போ சின்ன பையனுக்கும் அவங்க அம்மாவுக்கும் சளி வந்துருச்சு அப்படின்னு ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் ஃபேமிலியில் எல்லாரும் வரிசையாக வந்துக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு முக்கியமாக மூணு காரணங்கள் இருக்குது. அது என்னன்னு இன்னைக்கு பார்க்க போகிறோம். முதல்ல குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இப்போ ஹெச் த்ரீ என் டூ அப்படின்னு சொல்லக்கூடிய இன்ஃப்ளூயன்சா வைரஸ். இதோட சிம்டம்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, குழந்தைங்க நார்மலாக விளையாடிட்டே இருப்பாங்க, திடீர்னு ஹை டெம்பரேச்சர் இருக்கும். One nought one one nought two டிகிரின்னு fever வந்து அப்படியே ரைஸ் ஆகிடும். ஃபீவர் ரைஸ் ஆனோன்னு அப்படியே அவங்க வாமிட் பண்ணிடுவாங்க. ஒரு சில பேருக்கு லூஸ் மோஷன் சிம்டம்ஸும் இருக்குது. இது டூ டேஸ் த்ரீ டேஸில் ஃபீவர் செட்டில் ஆகிடுது. த்ரீ டேஸ்க்கு மேலேயும் ஃபீவர் கண்டினியூ ஆகிட்டே இருந்துச்சுன்னா நம்ம சிபிசி டெஸ்ட் எடுத்து பார்க்கணும். தேவைப்பட்டால் இன்ஃப்ளூயன்சா கார்ட் டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம். அப்படி இன்ஃப்ளூயன்சா பாசிட்டிவ் வந்துச்சுன்னா ஒசல்டாமிவிர் அப்படிங்கிற குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆன்டிவைரஸ் சிரப் கொடுக்கலாம். கொடுத்தோம்னா நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கும். ரெண்டாவது வகை ஃபஸ்ட்டு ரன்னிங் நோஸ் அண்ட் கோல்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. தலை பாரம் இருக்குது, தொண்டை கரகரப்பு இருக்குது, மைல்டாக பாடி பெயின் இருக்குது, அப்படியே அணத்துற மாதிரி இருக்குது, ஆனால் ஃபீவர் வெளியில் தெரியல, உள்ளுக்குள்ளே குளிருது, டேஸ்ட்டு சுத்தமாக தெரில, ஸ்மெல் சுத்தமாக தெரில அப்படிங்கிறாங்க. இது வந்து கோவிட் வைரஸோட சிம்டம்ஸ். இதுக்கு பெருசாக டெஸ்டெல்லாம் கிடையாது, மைல்டு சிம்டம்ஸோட இது சரியாயிடுது. மூணாவது முக்கியமான சிம்டம் டெங்குவோடது. High temperature, severe body pain. டெங்குவோட classical சிம்டம்ஸே break phone fever. எலும்பை உடைச்சோம்னா எப்படி வலிக்குமோ அந்த அளவுக்கு வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. கண்ணு ரெண்டும் அப்படியே செவந்து போயிடும். வெளிச்சத்தை பார்த்தா கூட கண்ணு கூசும், ஃபோட்டோஃபோபியா இருக்கும். கண்ணோட பின்பகுதியெல்லாம் சிவியராக பெயின் இருக்கும், ரெட்ரோ ஆர்பிட்டல் பெயின் இருக்கும், பேக் பெயின் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி சிம்டம்ஸோட கையெல்லாம் அப்படியே செவந்து போயிடுச்சு அப்படின்னா இமீடியட்டாக நம்ம டெங்கு டெஸ்ட் எடுத்து பார்க்கணும். பிளேட்லெட் கவுண்ட், டபிள்யூபிசி கவுண்ட் இது ரெண்டும் குறையாம நம்ம மெயின்டைன் பண்ணணும். மூணு சிம்டம்ஸில் அதிகமாக நம்ம பார்க்கக்கூடியது இன்ஃப்ளூயன்ஸாவோட சிம்டம்ஸ் தான். இதுக்கு முக்கியமான காரணம் ஜிங்க், விட்டமின் டி. இந்த ரெண்டு சக்தியும் மனுஷனுக்கு இப்போ ரொம்ப கம்மியாயிட்டே இருக்குது. யாரை பார்த்தாலும் விட்டமின் டி கம்மியாகவே இருக்காங்க. ஜுரம் வந்ததுக்கப்புறம் இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்கறதுல எந்த அர்த்தமுமே கிடையாது. வருஷம் ஃபுல்லாக நம்ம இம்யூன் ஸ்டேட்டஸை குறையாம மெயின்டைன் பண்ணணும். ஜிங்க், விட்டமின் டி அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம டெய்லி யூஸ் பண்ணணும்.